Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் ஊடகவியலாளர் Indrakumar Theradi அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
இந்தியாவிலேயே முதல் முறையாக அந்த இரட்டை இலக்க பொருளாதார வளர்ச்சியை தமிழ்நாடு எட்டியிருக்குன்னு ஒரு பக்கம் பெருமிதம் இருக்குது. இன்னொரு பக்கம் உங்களுடன் ஸ்டாலின், நலன் காக்கும் ஸ்டாலின், இது போன்ற பல்வேறு திட்டங்கள் மூலமாக முதலமைச்சர் மேற்கொண்டு வராரு. இந்த சூழலில் ஸ்டாலின் அவர்களுடைய பெயர் இடம்பெறக்கூடாது அரசனுடைய அந்த திட்டங்கள்ல அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றத்தில் அந்த வழக்கு போகுது. அந்த வழக்கில் அதிமுக வழக்கு தொடர்ந்த அதிமுக சி வி சண்முகத்துக்கு பத்து லட்சம் ரூபாய் அபராதம். ஸ்டாலின் பெயர் இருந்தால் என்ன தப்பு, அம்மானு பெயர் இருக்கும் பொழுது ஸ்டாலின் இருக்கக்கூடாது அப்படின்னு பல்வேறு கேள்விகளை, காட்டமான கேள்விகளை நீதிபதி கேட்டிருக்கிறாரு. இந்த வழக்கை எப்படி பார்க்குறீங்க?
முதல்ல தமிழ்நாடினுடைய வளர்ச்சி கடந்த இரண்டாயிரத்தி பதினொன்றுக்கு பிறகு இரண்டாயிரத்தி பத்து பதினொன்று இடைப்பட்ட அந்த நிதியாண்டில் தான் தமிழ்நாடு வந்து பதிமூன்று சதவீத பொருளாதார வளர்ச்சியை பதிவு செய்தது. அதற்கு பிறகு மிக மிக குறைவான எண்ணிக்கையில் கூட பதிவு செய்திருக்கிறது. மூன்று சதவீதம், நான்கு சதவீதம், ஐந்து சதவீதம் என்றெல்லாம் தமிழ்நாடு பதிவு செய்திருக்கிறது. கடந்த எடப்பாடியார் ஆட்சி காலத்திலையும் சரி, அம்மையார் ஆட்சி காலத்திலையும் சரி. அதற்கு பிறகு இந்த ஆட்சி பொறுப்பேற்றதற்கு பிறகு ஃபைவ் ட்ரில்லியன் டாலர் எக்கனாமி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இலக்கு நிர்ணயிக்கப்படுகிறது. அந்த இலக்கிற்கு வெறுமன பொருளாதார முதலீடுகள் மட்டுமல்லாமல் மக்கள் நல திட்டங்கள், அதோடு சேர்ந்து பொருளாதார வளர்ச்சிக்கு தேவையான தொழில்துறை திட்டங்கள் அப்படின்னு இரண்டையுமே சம அளவில் கவனம் செலுத்தி செயல்படுத்தப்பட்ட திட்டங்களுக்கு கிடைத்த ஒரு வெற்றியாகத்தான் இந்த பதினோரு சதவீத வளர்ச்சி அப்படின்றது. இதுல இன்னும் கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டினுடைய நிதித்துறை கணித்தது வந்து ஒன்பது புள்ளி இரண்டு சதவீதம் தான். ஆனா ஒன்றிய அரசினுடைய புள்ளியியல் மற்றும் திட்ட அமலாக்கத்துறை கொடுத்திருக்கக்கூடிய தகவலின்படி பதினோரு புள்ளி இரண்டு சதவீதமாக அது மாறி இருக்கிறது. அப்போ நாம் கணித்ததை விட இரண்டு சதவீதம் அதிகமாகவே நம்முடைய பொருளாதாரம் நமக்கு பலனை கொண்டு வந்து சேர்த்திருக்கிறது. ரொம்ப குறிப்பா இதுல நாம கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, இந்த மக்கள் நலத்திட்டங்கள் அனைத்தும் இந்த பொருளாதார வளர்ச்சிக்கு மிகப்பெரிய அளவுக்கு உந்துதலாக அமைந்திருக்கிறது. அதே நேரத்தில் அவர் அதற்கு இணையாக செய்யப்பட்ட தொழில்துறை முதலீடுகள் பலனளிக்க தொடங்கி இருக்கிறது அப்படின்ற இரண்டையுமே பார்க்க வேண்டியது இருக்கிறது. இந்த பொருளாதார வளர்ச்சி அப்படின்றதுல பொருளாதார வளர்ச்சி மட்டும் அல்லாமல் அதற்கு இணையாக தனிநபர் வருமானத்தையும் தமிழ்நாடு அரசு அதிகரித்திருக்கிறது. இந்தியாவிலேயே தனிநபர் வருமானம் இவ்வளவு அதிகமாக இருக்கக்கூடிய மாநிலங்கள்ல தமிழ்நாடு முதன்மையான இடம் பெற்று இருக்கிறது அப்படின்றது. அப்போ தமிழ்நாட்டினுடைய சாமானியர்கள் வரைக்கும் இந்த பலன் போய் சேர்ந்திருக்கிறது அப்படின்றதனுடைய வெளிப்பாடுதான் இது. இது இன்றைக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் ஒரு கூட்டத்தில் பேசும் பொழுது கூட, என்னை நம்பி இந்த ஆட்சி பொறுப்பை என்னிடம் ஒப்படைத்த மக்களுக்கே நான் இதனை திரும்ப செலுத்துகிறேன், ஒரு நன்றியாக இதனை செலுத்துகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்கிறார்.
அப்போ முக்கியமா இதுல இன்னொரு விஷயம் கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, இந்தியாவினுடைய பொருளாதார வளர்ச்சி விகிதத்தை விட தமிழ்நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சியினுடைய விகிதம் என்பது அதிகமாக இருக்கிறது. அப்படின்ற போது தமிழ்நாட்டினுடைய ஆஹ் தொடர் நிதி நெருக்கடிக்கு இடையிலும் கூட, ஒன்றிய அரசு கொடுக்க வேண்டிய நிதியை கொடுக்காமல் இருந்த போதும் கூட, நமக்கு வரவேண்டிய நிதி பகிர்வினுடைய உரிய தொகை வராமல் இருந்த போதும் கூட நாம் இதை சாத்தியப்படுத்தி இருக்கிறோம். தொடர்ந்து பேரிடர்களுக்கு உட்பட்டும் கூட, அதற்கு பெரிய மூலதன செலவுகளை திரும்ப திரும்ப செய்ய வேண்டி இருந்த போதும் கூட இந்த வளர்ச்சியை நாம் சாத்தியப்படுத்தி இருக்கிறோம் அப்படின்னா, தமிழ்நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சி என்பது ரொம்ப சஸ்டைன்டான, எவ்வளவு பேரிடர்கள் வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய பொருளாதாரமாக, ஒரு செல்ஃப் ரிலையண்டான பொருளாதாரமாக மாறி இருக்கிறது. பலரும் இதுல கடனை வாங்கி இருக்கிறாங்க, கடனால இது வளர்ந்திருக்கிறது. கடனால பொருளாதார வளர்ச்சி விகிதம் வராது. பொருளாதார வளர்ச்சி விகிதம் என்பதில் கடன் என்பது கணக்கு அல்ல. கடனை தாண்டி கடன் என்பது என்னவாக இருக்கிறது அப்படின்னா, கடனுடைய சதவீதம் வந்து கடந்த ஆட்சியை விட இந்த முறை கடன் வாங்கப்பட்ட அளவினுடைய சதவீதம் என்பது குறைவாகத்தான் இருக்கிறது. ஒன்றிய அரசு நிர்ணயித்திருக்கக்கூடிய மாநிலங்களுக்கான கடன் அளவுக்கு உட்பட்டுத்தான் தமிழ்நாடு இப்போதும் கடன் வாங்கி கொண்டிருக்கிறது. அதையும் வாங்கக்கூடாது அப்படின்னா ஒன்றிய அரசு எதற்காக அந்த இலக்கை நிர்மாணிக்கிறது? அப்ப அதற்கு உட்பட்டு நாம வாங்கிதான் செயல்படுறோம். இதுல ஒன்றிய அரசு கொடுக்க வேண்டிய உரிய தொகைகளையும் ஜிஎஸ்டியில இருந்து வர வேண்டிய இழப்பீட்டு தொகை உரிய நேரத்தில் வந்து சேர்ந்திருந்தால், தமிழ்நாட்டிற்கு கொடுக்கப்பட வேண்டிய பேரிடர் மேலாண்மைக்கான ஒன்றிய அரசு தரப்பிலான நிதி என்பது உரிய அளவில் கொடுக்கப்பட்டிருந்தால், மாநிலத்திற்கு வந்து சேர வேண்டிய நிதி பகிர்வு சரியாக செய்யப்பட்டிருந்தால், மாநில அரசுக்கு தமிழ்நாட்டிற்கு வரக்கூடிய நிதி நிறுவனங்கள், நிதி மூலதன செய்யக்கூடிய தொழில்துறை நிறுவனங்களை எல்லாம் நான் வந்து உனக்கு அதிக முதலீடு தர்றேன்னு, அதிக கன்செஷன் தர்றேன்னு சொல்லிட்டு மற்ற மாநிலங்களுக்கு கூட்டிட்டு போகாமல் இருந்திருந்தால் இந்த வளர்ச்சி என்பது இன்னும் இரண்டு சதவீதம் அதிகமாக பதிமூன்று சதவீதமாக கூட பதிவு செய்யப்பட்டிருக்கும். ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க மீட்டுருவாக்கத்தை தமிழ்நாடு அரசு செய்திருக்க முடியும். அப்போ ஒன்றிய அரசினுடைய கொடுங்கோல் தன்மையும் இதற்கு உள்ளாக நாம மறந்துவிடக் கூடாது. இரண்டாவது, மக்கள் நல திட்டங்களாக செயல்படுத்த செயல்படுத்தப்பட்டு கொண்டிருக்கின்ற உங்களுடன் ஸ்டாலின், நலம் காக்கும் ஸ்டாலின் உள்ளிட்ட திட்டங்கள். இந்த திட்டங்கள் எல்லாம் வந்து நேரடியாக மக்களுக்கு ஒரு முதலமைச்சராகிய நான் எந்த அளவுக்கு உங்களுக்கு ரெஸ்பான்சிபிளா இருக்கேன் அப்படின்றத உணர்த்துவதற்காகவும், மக்கள் நேரடியாக முதல்வர் பெயரில் நடத்தக்கூடிய திட்டம் அப்படின்ற அந்த ஒரு உணர்வோடு இந்த திட்டத்தில் தங்களை பங்கு தங்களை பங்கேற்பாளர்களாக மாற்றிக்கொள்வதற்கும் உரிய வகையில் உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய திட்டங்கள். இதற்கு எதிராக அதிமுகவினுடைய முன்னாள் அமைச்சர், மாநிலங்களவை உறுப்பினர், வழக்கறிஞர் சி வி சண்முகம் வந்து வழக்கு தொடுக்கிறார். சட்டத்துறை அமைச்சராக இருந்தவர், அதையும் மறந்துடக்கூடாது. அவர் வந்து உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கிறார். உயர்நீதிமன்றம் ஒரு இடைக்கால தடையை கொடுக்கிறது. உடனே ஒரு பெரிய கொண்டாட்ட மனநிலை வந்து ஆஹ் ஸ்டாலினுக்கு எதிரான மனநிலை கொண்டவர்கள் வெளிப்படுத்தியதை பார்க்க முடிந்தது. தமிழ்நாடு அரசு இதை உச்ச நீதிமன்றத்துக்கு எடுத்துட்டு போறாங்க. மாநில உயர்நீதிமன்றத்தில் இருந்த வழக்கை உச்ச நீதிமன்றம் தாமே எடுத்துக்கொண்டு அங்கு விசாரிக்கிறது. விசாரிக்கும் பொழுதுதான் தலைமை நீதிபதி கவாய் தலைமையிலான அமர்வு அந்த வழக்கை எடுத்து விசாரிக்கிறது. விசாரித்த போது அவர்கள் வழங்கி இருக்கக்கூடிய தீர்ப்பு என்பது, இந்திய வரலாற்றில் குறிப்பிட வேண்டிய தீர்ப்புகளில் இதுவும் ஒன்றாக மாறி இருக்கிறது. நம்பர் ஒன், இதுல வந்து மாநில முதலமைச்சருடைய பெயரை பயன்படுத்தலாமா அப்படின்னு பார்க்கும் பொழுது பயன்படுத்துவதில் எந்த தடையும் கிடையாது அப்படின்ற ஒரு கிளியரன்ஸை கொடுத்திருக்காங்க. அப்படி ஒருவேளை இந்த தடை என்பது செல்லுபடியாகும் என்று அவர்கள் சொல்லி இருந்தால், பயன்படுத்தக்கூடாது என்று சொல்லி இருந்தால், இந்தியா முழுவதும் அமலில் இருக்கக்கூடிய பல்வேறு திட்டங்களினுடைய பெயர்கள் என்பது மாற்றி அமைக்கப்பட்டிருக்கும். இன்க்ளூடிங் மகாத்மா காந்தி ஊரக வேலை உறுதி திட்டம் உட்பட மாற்றி அமைக்கப்பட்டிருக்கும். ஏன் ஒரு தனிப்பட்ட நபரின் பெயர்ல இங்க கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதே போல பி மோடியின் பெயரால் அறிவிக்கப்பட்ட பல்வேறு திட்டங்களும் கூட மாற்றி அமைக்கப்பட்டிருக்கும். அப்போ அதற்குள்ள அதற்கெல்லாம் இடம் கொடுக்காமல் இது அரசியல் விவாதம், இந்த அரசியல் விவாதத்தை நீங்க உங்களுடைய மேடைகள்ல வச்சுக்கோங்க, உங்களுடைய விவாதங்கள்ல வச்சுக்கோங்க, உங்களுடைய பொதுவெளிகள்ல பிரச்சாரமா பண்ணுங்க. தேர்தல் பிரச்சனையை தேர்தல்ல போய் சந்திச்சு வெற்றி பெற்று வரணுமே தவிர நீதிமன்றத்தை அதற்கான வழியாக பயன்படுத்தக்கூடாது அப்படின்ற ஒரு முக்கியமான பாயிண்ட் ரைஸ் பண்ணியிருக்காங்க. இந்த இந்த தீர்ப்பு இன்னொரு விஷயத்தோட கனெக்ட் ஆகுது. உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தமுஎகச நடத்திய மாநாட்டில் பேசும் பொழுது சனாதனம் என்பது ஒழிக்கப்பட வேண்டியது என்று அவர் பேசியிருக்கக்கூடிய கருத்துக்கு எதிராக உயர் இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய பல்வேறு நீதிமன்றங்கள்ல வழக்கு பதிவு செய்யப்பட்டு, பல்வேறு காவல் நிலையங்கள்ல வழக்கு பதிவு செய்யப்பட்டு, இப்ப அந்த வழக்கு உச்ச நீதிமன்றத்தில் விசாரணையில் நிலுவையில் இருக்கிறது. அந்த எஃப்ஐஆர்ஸ் எல்லாம் ஒன்னா சேர்க்கிறதா இல்லையா அப்படின்னு அந்த வழக்குல தமிழ்நாடு தரப்பு முன்வைத்த வாதம், உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தரப்பு முன்வைத்த வாதம் என்ன அப்படின்னா, இது அரசியல் அரங்கத்தில் தீர்மானிக்கப்பட வேண்டிய சிக்கல். இந்த சிக்கலை முன்வைத்துத்தான், சனாதனத்திற்கு எதிரான தத்துவத்தை முன்வைத்துத்தான் தமிழ்நாட்டில் கடந்த ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக அரசியல் செய்து வருகிறோம். அது பேரறிஞர் அண்ணா, தந்தை பெரியாரா இருக்கட்டும், பேரறிஞர் அண்ணாவா இருக்கட்டும், கலைஞரா இருக்கட்டும், அல்லது தேசிய அளவில் அண்ணல் அம்பேத்கர் உள்ளிட்டவர்களா இருக்கட்டும், அத்தனை பேரும் இந்த சனாதனத்துக்கு எதிரான அரசியலை பேசி இருக்கிறார்கள். அந்த வழியில் நாங்களும் இதை பேசியிருக்கிறோம். இது சரியா தவறா என்பதை தீர்மானிக்க வேண்டியது மக்கள். அந்த மக்கள் எங்களுக்கு பெரும்பான்மையாக வாக்களித்திருக்கிறார்கள் எனும்போது எங்களுடைய கொள்கைக்கு மக்கள் ஏற்பளித்திருக்கிறார்கள். அதை எதிர்கொள்ள முடியாதவர்கள், அதை எதிர்கொள்ள சக்தி இல்லாதவர்கள் உயர் நீதிமன்றத்தின் வழியாகவும் உச்ச நீதிமன்றத்தின் வழியாகவும் எங்களுடைய கொள்கைகளை முடக்க பார்க்கிறார்கள். இது அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானது, தனிநபருடைய கருத்துரிமைக்கு மட்டுமல்ல ஒரு அரசியல் தத்துவத்திற்கே எதிரானது அப்படின்ற வழக்க இவங்கதான் முன் வச்சிருக்கிறாங்க. அப்போ இதெல்லாம் மேற்கோளாக மாறுகிறது. இது நீதிமன்றத்தின் மூலமாக தீர்க்க வேண்டிய சிக்கல் அல்ல, மக்கள் மன்றத்தின் மூலமாக தீர்க்க வேண்டிய சிக்கல் அப்படின்றத இந்த இப்போ வழங்கப்பட்டிருக்கிற இந்த தீர்ப்பினுடைய மேற்கோளை அங்க கொண்டு போய் நம்மால காட்ட முடியும். அந்த அளவுக்கு இது முக்கியமான வழக்கு. ரெண்டாவது, பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன் அப்படின்றத தவறாக பயன்படுத்துபவர்களுக்கு இது ஒரு எச்சரிக்கை.
இல்லை, தமிழ்நாடு ஒரு முன் தமிழ்நாடு ஒரு முன் உதாரணமாக இருக்கணும் அப்படிங்க.
சரியாக பயன்படுத்துபவர்களுக்கு
அதாவது இப்போ அரசு பணத்துல ஒரு திட்டத்தை செயல்படுத்தும் பொழுது முதல்வருடைய பெயர் இருக்கக்கூடாது. இப்போ இதற்கு முன்பு அதிமுக வந்து ஜெயலலிதாங்கிற பேர்ல திட்டங்கள் இல்லை, அம்மாங்கிற பொது பேர்ல இருந்துச்சு, கலைஞர் அது அது போன்று இருக்கும் பொழுது ஸ்டாலினுங்கிற தனிப்பட்ட நபர் பேர்ல எதற்காக திட்டம் அப்படின்னு அந்த வழக்கு போகுது. மக்கள் மத்தியிலும் இந்த கேள்வி இருக்குன்னு தானே சொல்றாங்க.
அப்ப தளபதின்னு வச்சுக்கலாம், உங்களுடன் தளபதி, நலம் காக்கும் தளபதி அப்படின்னு பேரை மாத்திக்கலாமா? அதற்கு சி வி சண்முகம் ஒப்புக்கொள்வாரா? அம்மான்ற பேர் வந்து இவங்க வந்து என்னையும் உங்களையும் பெற்ற அம்மாக்களை மனதில் வைத்தா வைத்தார்கள். அம்மான்ற பேரு அவங்களுடைய கட்சி தலைவியாகிய ஜெயலலிதாவுக்கு இவர்கள் வைத்துக் கொண்ட அடைமொழியின் அடிப்படையில் தானே வைத்தார்கள். அப்போ கலைஞர் அப்படின்ற பேர்ல திட்டங்கள், ஆமா கலைஞர்ன்றதும் பொது பேர் தானே.
அது ஒரு பொது பேர் தானே
கலைஞர்ன்ற பேர்ல திட்டங்கள் செயல்படும். கலைஞர் எத்தனையோ கலைஞர்கள் இருக்கிறாங்க.
இல்ல? அதுதான் கலைஞர் இருக்கலாம், அம்மா இருக்கலாம், ஸ்டாலின் என்பது தனிப்பெயர் இல்லையா அப்படின்னு கேக்குறாங்க.
இப்ப நம்ம கூட தான் வந்து யூடியூப் கலைஞர்கள். அதான் அப்ப தளபதினு வச்சுக்கலாம். அப்ப உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதிபதியே இதை ஏத்துக்கிறல. இந்த வாதத்தினுடைய முட்டாள்தன்மையை உணர்ந்து உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதிபதியை என்ன பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லும் போது பத்து லட்சம் ரூபாய் அபராதம் கட்டுங்க அப்படின்னு சொல்லி இருக்கிறாரு. ஏற்கனவே எலெக்ஷன் கமிஷன்ல இது தொடர்பான பெட்டிஷன் கொடுத்திருக்கிறாங்க. என்னன்னா மாநில அரசு டைரக்ட் பெனிஃபிட் டிரான்ஸ்பர் ஸ்கீம்ஸை வந்து நிறுத்தி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப இது நிறுத்தி வைக்கணும்னு தேர்தல் ஆணையம் முடிவெடுக்கும் அப்படின்னா தேசிய அளவில் இருக்கக்கூடிய டைரக்ட் பெனிஃபிட் டிரான்ஸ்பர் ஸ்கீம்ஸ் எல்லாத்தையுமே நிறுத்தி வைக்கணும். என்னென்ன வகையிலான டைரக்ட் பெனிஃபிட் டிரான்ஸ்பர்ஸ் எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு இந்தியா முழுக்க. ஓல்டேஜ் பென்ஷன் அப்படின்ற பேர்ல எந்த விதமான வருமானமும் எந்த விதமான வாரிசுகளும் எந்த விதமான உடைமைகளும் இல்லாதவர்கள் மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் வாங்கி அவங்க உயிர் வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா அதையும் நிறுத்துவதற்கான வழியை இது எடுத்து தருதுல. அப்போ அதிமுகவினுடைய முன்னாள் அமைச்சரும் முன்னாள் சட்டத்துறை அமைச்சரும் இந்நாள் ராஜ்யசபா உறுப்பினருமாகிய சி வி சண்முகம் தொடுத்திருக்கக்கூடிய வழக்கு என்பது வெறுமன தமிழ்நாடு அரசுக்கு எதிரான மட்டும் எதிரான வழக்கு மட்டுமல்ல, ஸ்டாலினுக்கு எதிரான வழக்கு மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் செயல்படுத்தப்படுகின்ற சமூக நீதி திட்டங்களுக்கு எதிரான வழக்கு. உலக அளவில் அறிஞர்கள் பொருளாதாரத்தை நிலைநிறுத்துவதற்கு எதை வழிமொழிந்திருக்கிறார்களோ அதற்கு எதிரான தத்துவத்தை வலியுறுத்துகின்ற ஒரு வழக்கு. அப்போ இது எதனோடு இதற்கெல்லாம் எதிரானது அப்படின்னா அது எது? அதுக்கு பேரு சனாதனம். அப்போ சி வி சண்முகம் என்ற பெயரை சனாதன சண்முகம் அப்படின்னு அவர் மாத்திக்கிட்டார் அப்படின்னா ரொம்ப பொருத்தமான பேராக இருக்கும். வரலாற்றிலும் அவர் பேர் நிலைத்து நிற்கும். அமித்ஷா உள்ளிட்டவர்கள் கொண்டாடுவார்கள். அப்படிப்பட்ட ஒரு வழக்கை தான் இவரு போட்டிருக்கிறார். என்ன மாதிரியான வழக்கு இது? இதே அதிமுகவை சேர்ந்த தம்பித்துரை அவர்கள் நாடாளுமன்றத்துல ஜெயலலிதா பேர்ல ரயில் விடணும்னு கோரிக்கை வச்சவர். தமிழ்நாட்டுக்கு கொடுக்க வேண்டிய வெள்ள நிவாரண நிதியை கொடுக்கணும்னு நம்ம சொன்னோம்னா கொடுக்காதீங்கன்னு பேசின தம்பித்துரை ஜெயலலிதா பேர்ல ட்ரெயின் விடுங்கன்னு நாடாளுமன்றத்துல போய் பேசினாரு. அதே போல ஜெயலலிதா அவர்கள் எப்படிப்பட்ட ஆளு, தான் கொடுக்கக்கூடிய தான் அறிவித்த இந்த மிக்சி திட்டம், கிரைண்டர் திட்டம், அம்மா மிக்சி அம்மா கிரைண்டர், இதுக்கெல்லாம் வந்து ஒன்றிய அரசு நிதி உதவி செய்யணும்னு சொல்லிட்டு பிரதமர்கிட்டே போய் கோரிக்கை வச்சுட்டு வந்தவங்க. அப்ப இப்படிப்பட்ட பேக்டிராப் எல்லாம் வச்சுக்கிட்டு ஸ்டாலின்ற பேரை எதிர்ப்பதற்கு எந்த அரசியல் முகாந்திரமும் இவர்களுக்கு கிடையாது. எந்த அரசியல் முகாந்திரமும் இல்லாத காரணத்தால் எப்படியாவது ஏதாவது ஒரு அரசியலை செய்ய வேண்டும் என்கின்ற நோக்கத்தோடு இதை மக்களே இதை ரசிக்கல. ஒரு முதலமைச்சர் பேர்ல இருக்கக்கூடிய திட்டத்தை சாதாரணமா இருக்கக்கூடிய தொண்டர்களே வந்து ரசிக்கதான் செய்யறாங்க. ஈவன் அதிமுகவை சேர்ந்தவர்களே திமுக அரசு வந்ததற்கு பிறகு பலரும் எதிர்பார்த்தது என்ன அப்படின்னா, அம்மா உணவகம், அம்மா உப்பு, அம்மா சிமெண்ட், அம்மா மருந்தகம், இந்த மாதிரியான பெயர்களை எல்லாம் வந்து மாத்திடுவாங்க, அது எல்லாத்தையும் வந்து வேற பேர்ல அறிவிச்சிருவாங்க அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. ஆனா அப்படி எதுவுமே மாத்தல. ஒரு உணவகத்தினுடைய பேர் அம்மா உணவகம்னு இருக்கும் பொழுது அதை போய் ஒரு வேற ஒரு நபர் வந்து தனிநபர் போய் அதை அட்டாக் பண்றாரு, அந்த போர்டு இருக்கக்கூடாது, அந்த போட்டோ இருக்கக்கூடாதுன்னு அடிக்க போறாரு. அப்போ அவர் மேல நடவடிக்கை எடுக்கிறாங்க. அந்த பேரை வந்து டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, அந்த பேர் அப்படியே இருக்க வேண்டும் என்று சொன்னவர் முதலமைச்சர் ஸ்டாலின். எடப்பாடி பழனிசாமியினுடைய படமும் அம்மையார் ஜெயலலிதாவுடைய படத்தையும் போட்டு ஸ்கூல் பசங்களுக்கு வந்து பேக்கை ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருக்கிறாங்க கொடுக்கறதுக்கு. ஆட்சி மாறுகிறது, அந்த பேக்கை எல்லாம் ரீபிரிண்ட் பண்ணுங்கன்னு உத்தரவு போடுறதுக்கு அது ஒண்ணு ஒரு ஒரு கோடி ரூபாய் அல்லது ரெண்டு கோடி ரூபாய் செலவாகும். மொத்த பட்ஜெட்டை கணக்கு பண்ணும்போது அது வந்து ரொம்ப சின்ன தொகையாக இருக்கும். அல்லது அதுல இருக்கக்கூடிய அந்த பேரை மட்டும் மேல ஸ்டிக்கர் ஒட்டி மறைக்கிறது அப்படின்றது வந்து சில ஆயிரங்கள்ல, மொத்தமா தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய கோடிக்கணக்கான புத்தக பைகளுக்கும் ஒட்டுறதுக்கு சில ஆயிரங்கள்ல செலவு பண்ணி ஸ்டிக்கர் ஒட்டி மறைச்சிருக்க முடியும். அதை செய்யல, அதை அப்படியே கொடுங்க, எதுக்கு தேவையில்லாம செலவு பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கொடுக்க சொன்னவர் முதலமைச்சர் ஸ்டாலின். அப்போ இதுவெல்லாம் அதிமுகவினுடைய தீவிர விசுவாசிகள் மத்தியிலேயே ஒரு நல்ல பெயரை உருவாக்கி இருக்கிறது. அதி அதனாலதான் அன்வர் ராஜா போன்றவர்கள் எந்த விதமான நெருடலும் இல்லாமல் இன்றைக்கு திமுகவில் வந்து சேர முடிகிறது. இன்றைக்கு அதிமுகவினுடைய முன்னாள் எம்எல்ஏ ஒருவர் வந்து திமுகவில் சேர்ந்திருக்கிறார் அப்படின்னா இது எப்படி இது உடைஞ்சது? ரெட்டை இலையிலிருந்து ஒருத்தன் வந்து அங்க போகவே முடியாது, ஓட்டு போடவே முடியாது, தேர்தல் லாபத்திற்காக சிலர் போகலாம் வரலாம்னு இருந்த நிலையில முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் எம்எல்ஏக்கள், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் இன்னைக்கு அங்க போய் சேர்றாங்க அப்படின்னா தொண்டர்கள் மத்தியிலேயே ஸ்டாலின் மீதான பார்வை என்பது மாறி இருக்கிறது. ரொம்ப ஜனநாயகமான மனிதராகவும் ரொம்ப ஏற்புடைய மனிதராகவும் ஸ்டாலின் தோற்றமளிக்க தொடங்கிவிட்டார். அது அவர்களுக்கு ஒரு எரிச்சலை கொடுத்திருக்கிறது. இந்த எரிச்சல் அவர்களைத்தான் மேலும் மேலும் அம்பலப்படுத்தி கொண்டிருக்கிறதே தவிர ஸ்டாலின் அவர்களுக்கு இது மேலும் மேலும் நல்ல பெயரை கொண்டு வந்து சேர்த்திருக்கிறது. இப்போ உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்ற அந்த திட்டத்திற்கு வந்து உச்ச நீதிமன்றமே ஒப்புதல் கொடுத்து விட்டது. நாளைக்கு நீங்க வந்து பொலிட்டிக்கல் டிபேட்ல கூட இதை எடுத்து பேச முடியாது. திமுக காரங்க என்ன சொல்லுவாங்க, உச்ச நீதிமன்றமே அங்கீகரித்த பேருங்க, உங்களுக்கு என்னங்க கேடு அப்படின்னு சொல்லிட்டு சிம்பிளா கடந்து போயிருவாங்க. அப்போ எதை எங்க எதிர்கொள்ள வேண்டும் என்கின்ற குறைந்தபட்ச அரசியல் தெளிவு கூட இல்லாத ஒரு கும்பலாக அதிமுக மாறி இருக்கிறது அப்படின்றது தமிழ்நாட்டு அரசியலுக்கு பெரும் கேடு. அரசியல் டிஸ்கோ பொலிட்டிக்கல் டிஸ்கோர்ஸுக்கே பெரிய சீரழிவை சேர்த்து கொண்டிருக்கிறார்கள் எடப்பாடி பழனிசாமியும் சனாதன சண்முகமும்.
இல்லை, ஒருபுறம் இந்த இந்த பொருளாதார வளர்ச்சி, talk of the town, talk of the நேஷன்ங்கிறாரு முதல்வர் அவர்கள், பல்வேறு திட்டங்கள், இதெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் சமூக நீதி காக்கக்கூடிய திமுக இந்த ஆணவ படுகொலைக்கு சட்டம் இயற்றுறதுல ஏன் இவ்வளவு தயக்கம் காட்டுறாங்க அப்படின்னு சொல்லி கூட்டணி கட்சியிலிருந்தே குரல் எழும்புது, எதிர்ப்பு எழும்புது. அந்த இப்போ அமைச்சரவை கூட்டத்தை கூட்டி ஆலோசனை நடத்துறதுக்காக தகவல் இருக்கு. ஏன் இந்த ஆணவ கொலை தடுப்பு சட்டத்தை திமுக எடுக்க தயங்குதுன்னு பாக்குறீங்க?
இல்ல, தயக்கம் இருந்திருந்தால் இன்றைக்கு நேரில் சந்தித்து அந்த கோரிக்கைகளை முதலமைச்சர் பெற்றிருக்க வேண்டிய அவசியமே இல்லை. தமிழ்நாட்டு அரசை பொறுத்த வரைக்கும், திமுக அரசை பொறுத்த வரைக்கும் ஆணவ படுகொலைகள் நடைபெறக்கூடாது அப்படி யாருமே ஆணவ படுகொலை நடக்கணும்ன்ற எண்ணம் கொண்டவர்கள் கிடையாது. பாஜகவிற்கு வேண்டுமானால் அந்த எண்ணம் இருக்கலாம். மற்ற திராவிட இயக்கங்களுக்கோ திராவிட கட்சிகள் யாருக்குமே ஆணவ படுகொலை நடக்கணும்ன்ற எண்ணம் கொண்டவர்களா அல்ல, அதை தடுக்கணும்ன்ற எண்ணம் கொண்டவர்கள் தான். அதற்கு வெவ்வேறு வழிமுறைகளை அவர்கள் முன்மொழிகிறார்கள். ஒரு சிலர் தனி சட்டம் கோருகிறார்கள், ஒரு சிலர் ஜாதி ஒழிப்பு பிரச்சாரத்தை நாம் தீவிரப்படுத்துவதன் மூலமாகத்தான் இதை தடுக்க முடியும் என்று சொல்லுகிறார்கள், ஒரு சிலர் பொருளாதார வளர்ச்சியை கொண்டு போய் சேர்ப்பதன் மூலமாகத்தான் கொண்டு இந்த விஷயங்களை தடுக்க முடியும் என்று சொல்லுகிறார்கள், ஒரு சிலர் இந்த மூன்றையும் செய்யும் பொழுதுதான் தடுக்க முடியும் என்று சொல்லுகிறார்கள். அப்போ இந்த எல்லா குரல்களுமே எதை மையப்படுத்தியது அப்படின்னா, ஜாதி ஆணவ படுகொலைகளை தவிர்ப்பது, ஜாதிய ஆணவத்தையே குலைப்பது அப்படின்ற இடத்துல இருந்துதான் இது அனைவரும் முன்வைக்கிறார்கள். அப்போ இது தொடர்பாக ஒரு கருத்துருவாக்கம் இப்போது வந்து சேர்ந்திருக்கிறது. இதற்கு முன்பு ஒரு சில கட்சிகள், ஒரு சில அமைப்புகள் தனித்தனியாக வைத்துக் கொண்டிருந்த கோரிக்கையை இந்த முறை அனைவரும் ஒருமித்த குரலில் வைக்க தொடங்கி இருக்கிறார்கள். திராவிடர் கழக தலைவர் ஆசிரியர் வைத்திருக்கிறார், திவிக தலைவர் கொளத்தூர்மணி வைத்திருக்கிறார், தபெதிக தலைவர் ராமகிருஷ்ணன் வைத்திருக்கிறார், இங்க விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன் வைத்திருக்கிறார், சிபிஎம் சிபிஎம் தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய சண்முகம் வைத்திருக்கிறார், சிபிஐயினுடைய தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய திரு முத்தரசன் வைத்திருக்கிறார், மதிமுகவினுடைய தலைவர் வைகோ வைத்திருக்கிறார். இப்படி வந்து எல்லா கட்சியை சேர்ந்தவர்களும் ஒரு ஒருமித்த குரலில் இன்றைக்கு நிலைப்பாடு எடுத்திருக்கிறார்கள். அப்போ இதுதான் மக்கள் மத்தியில ஒரு கருத்துருவாக்கத்தை ஏற்படுத்தும். இதுல எடப்பாடி பழனிசாமியினுடைய நிலைப்பாடு என்ன, அதிமுகவினுடைய நிலைப்பாடு என்ன, தனி சட்டம் கோருகிறார்களா இல்லையா? கடந்த முறை உங்களுடைய ஆட்சி காலத்தில் ஏற்கனவே கொண்டு வந்து கொடுத்திருக்கிறார்களே உங்களிடம் பரிந்துரைகளை எல்லாம், அதற்கு என்ன முடிவெடுத்தீங்கன்றதுக்கு ஏடிஎம்கே பதிலே சொல்லல. ஆனா திமுக ரெஸ்பாண்ட் பண்ணியிருக்கிறாங்க. இன்றைக்கு வந்து அனைவரையும் கூப்பிட்டு பேசி இருக்கிறார்கள். அடுத்து அமைச்சரவை கூட்டம் நடைபெறவிருக்கிறது என்கின்ற அறிவிப்பு நேற்றே வந்தது. அப்போ அதற்கு பிறகு இந்த சந்திப்பு நடக்கிறது அப்படின்னா நிச்சயமாக அமைச்சரவை கூட்டத்துல இது குறித்து விவாதிக்கப்பட வேண்டும். இது சட்டமாக நாளைக்கே வருகிறதா அல்லது நாளை கழிச்சு வருகிறதா அல்லது ஒரு மாசம் கழிச்சு வருகிறதா என்பது அல்ல பிரச்சனை. ஆனா அப்படியான சட்டம் வேண்டும் அப்படின்ற அந்த குரலை முதலமைச்சர் அக்கமடேட் பண்ணிட்டார். அப்போ இது குறித்து நிச்சயம் தமிழ்நாடு அரசு ஒரு நல்ல முடிவெடுக்கும் என்கின்ற ஒரு நம்பிக்கை இதிலிருந்து கிடைக்கிறது. அது எவ்வளவு சீக்கிரம் நடக்கிறது, எவ்வளவு துரிதமாக அந்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகிறது என்பதோடு மட்டுமல்லாமல் எவ்வளவு சரியாக அந்த சட்டம் வரையறுக்கப்படுகிறது. ஏன்னா ஆணவ படுகொலை அப்படின்றத வந்து இது வரைக்கும் நம்ம வந்து டெக்ஸ்ட் புக்கா டிஃபைன் பண்ணல. சாதி ரீதியாக ஒருவர் இன்னொருவர் மீது கொண்டிருக்கக்கூடிய ஒரு எரிச்சல் அல்லது பகை உணர்வு அல்லது வெறுப்புணர்விலிருந்து இந்த கொலைகள் நடக்கிறது, தன்னுடைய சுயசாதி பெருமிதத்திலிருந்து இது நடக்கிறது அப்படின்றதெல்லாம் அடிப்படை புரிதலாக இருந்தாலும் இதை வந்து டெபனிஷனுக்கு கொண்டு வரணும், டெக்ஸ்ட் புக் டெபனிஷனா இதை மாற்றணும். அப்போ அதுக்குதான் விசிகா தலைவரும் சிபிஎம் தலைவர்களும் என்ன சொல்றாங்கன்னா, உச்ச நீதிமன்ற வழிகாட்டுதல் இருக்கிறது, ராஜஸ்தான் இது குறித்து சட்டம் இயற்றி இருக்கிறது என்ற மேற்கோள்களை கொண்டு வந்து சேர்த்திருக்கிறார்கள். பொதுமக்கள் மத்தியில் இது குறித்து கருத்துருவாக வேண்டும். பொதுவா ஒரு பெரிய தேர்தல் அரசியலில் இருக்கக்கூடிய கட்சிக்கு வந்து இது பல்வேறு நெருக்கடிகளை கொண்டு வந்து சேர்க்கலாம். அப்படி இருந்தாலும் கூட பொதுமக்கள் மத்தியில் இதற்கு ஒரு ஏற்பு இருக்கிறது. இப்ப நேற்று கோபி சுதாகர் உள்ளிட்டவர்கள் ஒரு வீடியோ தயாரிக்கிறாங்க. அந்த வீடியோவுக்கு இன்றைக்கு சாதி வெறியர்கள் ரியாக்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்கன்றது ஒரு பக்கம் இருந்தாலும் அதுக்கு கிடைத்திருக்கக்கூடிய வரவேற்பு வந்து பொது சமூகம் இன்றைக்கும் தந்தை இது பெரியார் மண்ணாக தொடர்கிறதான்ற கேள்வியை வந்து கவின்குமார் கொல்லப்பட்ட அடுத்த நொடியிலிருந்து பலரும் கேட்டாங்கல்ல. இப்ப கோபி சுதாகருக்கு கிடைத்திருக்கக்கூடிய வரவேற்பு இருக்குல்ல, இந்த வரவேற்பு இது பெரியார் மண்ணுன்றதை மீண்டும் மீண்டும் நிரூபிக்கிறது. நாளைக்கு கோபி சுதாகர் மாதிரி இன்னும் ஆயிரம் பேர் இது மாதிரியான கண்டென்ட்டை ப்ரொடியூஸ் பண்ண ஆரம்பிக்கும் போது இந்த சமூகம் துணை நிற்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையை வெளிப்படுத்தி இருக்கிறது. அப்ப இந்த சூழலை அரசு புரிந்து கொள்ள வேண்டும். முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு இதன் வழியாக நானும் வைக்கக்கூடிய கோரிக்கை, இந்த பொது சமூகத்திற்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு பொது மதிப்பீட்டை, இந்த பொது நன்மதிப்பை பயன்படுத்தி கொண்டு நாம் இப்படியான ஒரு சட்டத்தை உருவாக்குவது என்பது காலத்தினுடைய தேவையாக மாறி இருக்கிறது. நிச்சயம் அவர்கள் செய்வார்கள் அப்படின்ற நம்பிக்கை இருக்கிறது.
நன்றி தோழர், நிறைய தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி தோழர்.
நன்றி.